Hello friends, welcome to Praveena Thangaraj audio novel. செவிக்கு இதம் தரும் இதமான நாவலை கேட்டு மகிழ விருப்பமா? இது நம்ம Praveena Thangaraj audio novel channel. நான் உங்கள் ஆர்ஜே காமாட்சி. கதைகளை கேட்க மட்டும் இல்லாமல் வாசிக்கவும் விருப்பமா? Praveena Thangaraj novels dot com என்ற தளத்தில் முடிவுற்ற நாவல்கள் மற்றும் புத்தம் புது நாவல்கள் பதிவிடப்படும். நம்ம ஆடியோ நாவல்களின் அப்டேட்டை தொடர்ந்து பெற சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. கூடவே கதை கேட்டு லைக் பண்ணி கமெண்ட்ஸை தட்டி விடுங்க. உங்களை போலவே கதைகளை கேட்க விரும்பும் வாசகர்களுக்கு கதையின் லிங்கை ஷேர் செய்யுங்க. இன்று நாம் கேட்டு ரசிக்கவிருக்கும் கதை உயிர் உருவியது யாரோ. வாங்க கதை கேட்டு ரசிப்போம். யாரோ பதினான்கு. அதிகாலை நற்பவி கொட்டாவி விட்டு சுற்றுப்புறத்தை கண்டாள். அடச்ச, உட்கார்ந்துட்டே தூங்கிட்டோம் போலையே என்று சாய்ந்திருந்த சோஃபாவிலிருந்து எழுந்தாள். எதிரே ஆங்காங்கே இருந்த சண்முகத்தின் கேசிற்காக சேகரித்தவை அப்படியே இருந்தது. மீனா நேற்றே தாய் வீட்டிற்கு கணவனோடு செல்வதாக கூறியிருந்தாள். அதனால் நற்பவியை எழுந்து காஃபி கலக்கினாள். ஆற அமர காஃபி குடித்து ஒவ்வொரு விஷயமாய் பார்த்தாள். சந்தான கிருஷ்ணனின் தோட்டத்தில் பிறந்த நாள் விழாவில் இருந்த புகைப்படம், இதழினியின் போன் கான்டாக்ட் எண்ணிலிருந்து அவள் வைத்திருந்த அனைத்து பெயரும் அடங்கியிருந்தது. அனைத்தையும் எடுத்து வைத்து இதழினி படித்த மாதா டீச்சர் இன்ஸ்டிடியூட்டிற்கு சென்று வர முடிவெடுத்து கிளம்பினாள். சைராவிற்கு உணவளித்து அதனை வாக்கிங் அழைத்து சென்று பெல்ட்டை அவிழ்த்துவிட்டு வீட்டினுள் ஒரு பகுதி செருப்பு வைக்கும் பகுதியில் அதனை அமர வைத்து முத்தமிட்டு கிளம்பினாள். காக்கி உடையை தவிர்த்து சென்றாள். கிராமத்திலிருந்து சற்று தள்ளி இருந்தது. ஒரு மைல் அளவிற்கு நடந்து வரவேண்டிய சூழ்நிலையில் இன்ஸ்டிடியூட் இருந்தது. உள்ளே வரும்பொழுதே மரங்களும் பூக்களும் நிசப்தமாக வரவேற்றது போல் உணர்ந்தாள். நேராக இன்ஸ்டிடியூட் நடத்தும் மேரியை சந்தித்தாள். இதழினி பற்றி பேசி நேரங்கள் கழிந்தது. இது போன்று பாலியல் வன்முறை நடந்தால் அதை என்னிடம் தெரிவிக்க என்று நம்பரை நீட்டினாள். மேரியோ, இப்ப லஞ்ச் டைம், எல்லா பெண்களையும் ஒரே இடத்துல குழும சொல்லியிருக்கேன், நீங்களே போல்டா பேசி நம்பரை பகிர்ந்துக்கோங்க நற்பவி என்று கூறவும் தயாராய் பேச வந்தாள். சின்னதாய் நான்கு இருக்கை போட்டு இருந்தது. மைக்கை திணித்து சென்றனர் அங்கிருந்த பணியாட்கள். ஹாய், என் பேர் நற்பவி, இந்த ஊர் போலீஸ் இன்ஸ்பெக்டர். ரீசண்டா சண்முக சுந்தரத்தோட கொலைகேச இன்வெஸ்டிகேஷன் பண்ணது நான் தான் என்று கூற, உங்களை தெரியும் மேம், நாங்க கேள்விப்பட்டிருக்கோம் என்று பாதிக்கு மேலாக குரல் கொடுத்தனர். Thank you. இத்தனை பேருக்கு தெரியும்னா அதோட காரணமும் எல்லா விஷயமும் இந்த ஏரியா பேப்பர்ல வாசிச்சிருப்பீங்க. பிரச்சனையோட தீர்வுகள் விடுபட காரணம் தரன் என்பவரோட தங்கச்சி இதழினி இங்கதான் படிச்சாங்க என்றதும் அங்கு மௌனமாய் இருந்தனர். இந்த இடம்னு இல்ல, எல்லா இடத்துலயும் பாலியல் வன்முறை நடக்குது. அதோட தாக்கம் சிலர் அமைதியா பல்ல கடிச்சிட்டு சகிச்சுட்டு போறது, அடுத்து எதுவும் முடியாத கையறு நிலையில தற்கொலை செஞ்சுக்கிறது. மேபி முடிஞ்சு போன தற்கொலையை பேசி யாரையும் உயிரோட வர வைக்க முடியாது.
இனிமே அந்த மாதிரி தவறு நடக்காம தடுக்கலாம். உங்கள யாருக்கும் எந்த தொந்தரவு வந்தாலும் பயப்படாம என்ன தொடர்பு கொண்டு கூறினா நான் சட்டப்படி ஆக்ஷன் எடுப்பேன். ஆபாச புகைப்படமா சமூக தளத்துல போகும்னு நீங்க பயப்படக்கூடாது. நீங்க பிரச்சனைய எந்த அளவு விரைவா சொல்றீங்களோ அந்த அளவு சமூக தளத்துல இருந்து ஹேக்கர் மூலமா உங்களுக்கே தெரியாம எடுத்த புகைப்படங்கள் ஆபாசமா செல்லாம தடுக்க முடியும். முற்றிலும் அழிக்கவும் முடியும். அந்த அளவு டெக்னாலஜி வளர்ந்திருக்கு. இது என்னோட நம்பர் என்று அங்கிருந்த பலகையில் எழுதி முடித்தாள். எந்த பிரச்சனைனாலும் எங்களை அணுகுங்க, உங்களுக்கு சர்வீஸ் பண்ணதான் நாங்க என்று கூறினாள். மடமடவென பெண்கள் தங்கள் போனில் நற்பவி எண்ணை பதிவு செய்தனர். மேம், எனக்கு இதழினியோட ஃப்ரெண்ட்ஸ பார்க்கணும், பார்த்துட்டா நான் கிளம்புவேன் என்று நற்பவி கேட்க பத்து நிமிடத்தில் தனியாக சந்திக்க வழிவகை செய்தார். மேம், நாங்க மூணு பேர் தான் இதழினியோட ஃப்ரெண்ட்ஸ் என்று சவிதா நின்றாள். ஹாய், உங்க பேர் என்று கேட்டதும், நான் சவிதா மேம், இது ரேகா, இது தியா, தியா தான் இதழினியோட ரூம்மேட் என்றதும் நற்பவி மூவரிடமும் அந்த ஒற்றை கேள்வியை கேட்டாள். உங்களை பார்த்து பேச நினைச்சது ஏன் ஒரு கேள்விக்கான பதிலை எதிர்பார்த்துதான், கஷ்டமான கேள்வியெல்லாம் இல்ல என்றவள் அருகே வந்து, இதழினி யாரையாவது விரும்பி இருந்தாங்களா, உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டதும் மூவரும் யோசித்தனர். தியா வந்து, மேம், அவ ஒரு எய்மோட படிக்க வந்தவ. இந்த காதல் கீதல் எதுலயும் நாட்டம் இல்ல. அவளை யாரும் காதலிச்சதாவும் தெரியல. எப்பவும் புக்க வச்சு படிப்பா. படிப்பு சம்பந்தமா நிறைய சார்ட் ஒர்க் பண்ணுவா. ஆய்வு கட்டுரை சேகரிப்பா. ஃப்ரீ டைம்ல கூட புக் தான் படிப்பா. எங்களுக்கு தெரிஞ்சு காதலிக்கல என்று கூறினாள். ஆமா மேம், அடிக்கடி சொல்வா. எத்தனையோ வேலை இருந்தாலும் குழந்தைங்கள்ல இருந்து பெரியவங்க வர பிடிச்ச வேலைன்னா அது டீச்சர் ஜாப். ஸ்கூலுக்கே போகாத குழந்தைங்க கூட என்னவாக போறேன்னு கேட்டா உடனே நான் டீச்சர் ஆகணும்னு சொல்லும். அந்த மாதிரி இந்த பணி ரொம்ப ஸ்பெஷல். எத்தனை doctor, police, nurse, I A S, I P S, engineer இப்படி பல படிப்பாளியை படிக்க தூண்டுகிற விதை தான் ஆசிரியர் பணி. அந்த பணியில தான் ஒழுக்கமான மனிதனை வளர்த்து விட முடியும்னு பேசுவா அவ. காதலிக்கிறதா இருந்தா அவளோட இந்த டீச்சிங் ப்ரொஃபஷனல தான் விரும்பி இருக்கணும் மேம் என்றாள் ரேகா. சவிதாவோ, எஸ் மேம், நான் கூட என் லவ்வரோட ஒரு முறை அவகிட்ட மாட்டினப்போ கேட்டேன். சச்ச லவ்வா எனக்கா செட் ஆகாதுன்னு பேசினா மேம் என்று பதில் தந்தனர். ஓகே thanks. ஏதாவது பாலியல் தொந்தரவுனா தற்கொலை தீர்வு இல்ல, என்ன மாதிரி யார்கிட்டயாவது சொல்லுங்க என்று கூறி விடை பெற்றாள். ஸ்கூட்டி எடுக்கும் நேரம் தியா ஓடி வந்து மூச்சு வாங்க நின்றாள். மேம், சாகறதுக்கு ரெண்டு நாள் முன்ன அவ மதுவந்தி மேடம் கிட்ட தனியா பேசி அழுதா மேம். அவ எதுக்கு அழறான்னு தெரியாது. அதனால வேகமா வந்து அவகிட்ட என்னன்னு கண்ணால விசாரிச்சப்ப நத்திங்னு அவளும் கண்ணாலேயே சொன்னா. ஆனா மதுவந்தி மேம் ஏதோ பேசுனாங்க. நீ கவலைப்படாத, இதுக்கெல்லாம் பயந்த காலம் மலையேறிடுச்சு, தைரியசாலியா இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு தட்டி கொடுத்தாங்க. இதழினி அந்த நொடி ஏதோ ரிலீஃப் ஆன ஃபீல்ல இருந்தா. ஒருவேளை அவங்க கிட்ட இதழினி சண்முகத்தை பத்தி பேசியிருக்கலாம் மேம் என்று கூறவும் நற்பவி, யார் அந்த மதுவந்தி என்று கேட்டாள். Madhuvanthi I A S ma'am, but அவங்க ரிட்டர்ன் போறப்ப கவர்மெண்ட் பஸ் மோதி அவனியாபுரம் பாலத்திலிருந்து விழுந்து இறந்துட்டாங்க மேம். எங்க இதழினி யாரையும் காதலிக்கல என்றதும் நற்பவி குழப்பமானாள். ஓகேமா பாத்துக்கோங்க என்று பைக்கை உயிர்ப்பித்தாள். ஸ்டேஷன் வந்து சேர்ந்தவள் போனை எடுத்து மதுவந்தி ஐஏஎஸ் என்று போட்டு பார்த்தாள். அவனியாபுரத்தில் அரசு பேருந்து மோதி ஐஏஎஸ் ஆபீசர் மதுவந்தி இறந்தார். பாலம் கீழே அவர் வந்த வண்டி விழுந்து தீப்பற்றி எரிந்தது. மதுவந்தி கீழே விழுந்ததாலும் அங்கிருந்த கல்லில் மோதி சம்பவ இடத்திலேயே அவர் உயிர் பிரிந்துள்ளது என்று வெளிவந்திருந்தது. தமிழ்நாட்டில் வெளிவந்த அனைத்து பத்திரிகையிலும் அதையே வார்த்தைகள் மாறி மாறி செய்தியாய் வெளிவந்திருந்தது. எல்லாவற்றிலும் பாலத்திலிருந்து கீழே விழுந்த மதுவந்தி சடலமும் ஜீப் எரிந்த நிலையையும் புகைப்படமாக செய்தித்தாள் காட்டியது. சட்டென எல்லா புகைப்படத்தின் கீழ் அவனியாபுரம் ஆறுமுகம் என்ற அடைமொழியோடு இருக்க, விடியலை நோக்கி என்ற இந்த வட்டாரத்தின் பத்திரிகை நிருபர் என்று அறிந்தாள். வேகமாக தொப்பியை தலையில் மாட்டி ஸ்கூட்டி எடுத்து கிளம்பினாள். ஞானவேலோ, தரந்தான் குற்றவாளினாலும் நற்பவி ஏன் அதை ஏற்க மறுக்கிறாங்கன்னு தெரியல என்று பேச, இதே டவுட் தான் சார் எனக்கும் என்றான் திவாகர். ஆறுமுகம் வீட்டை வந்து சேர்ந்ததும், இந்த மதுவந்தி இறந்தப்ப எடுத்த புகைப்படங்கள் செய்திகள் கிடைக்குமா என்று கேட்க, கண்ணாடியை எடுத்து போட்டு பார்த்து, இது ரெண்டு வருஷத்துக்கு முன்ன நடந்த விபத்தாச்சே, இது எதுக்கு மேம் என்றார். கேட்பது பத்திரிகை ஆட்கள் என்பதால் பக்குவமாக, இல்ல சார், உமன்ஸ் டே அப்போ எல்லாரும் வெற்றி பெற்ற பெண்களை பத்தி பேசுவாங்க. நான் நம்ம இடத்த சுற்றி இருக்கிற பெண்கள்ல யார் சிறந்தவர், என்ன செயல் புரிஞ்சாங்க, எப்படி பதவியில சிறப்பா பணியாற்றுனாங்கன்னு நோட்ஸ் எடுத்து ரோல் மாடலான ஸ்பீச் கொடுக்க போறேன். அதுக்கு சில டீட்டெயில்ஸ் தேடினப்ப இவங்க டெத்து கொஞ்சம் அதிர்ச்சியா இருந்தது, அதனால தெரிஞ்சுக்கலாம்னு ஒரு ஜெனரல் நாலேஜ் என்று கூறவும் கணினியை உயிர்ப்பித்து பழைய வருடங்கள் பிரிவாக எடுத்த புகைப்படத்தை தேடினார். ஆண்டும் மாதமும் போட்டு தெளிவாக வைத்திருக்க உடனே மதுவந்தியின் புகைப்படங்கள் சிக்கியது. எனக்கு ஒரு போட்டோ காப்பி கிடைக்குமா சார்? இல்ல போன்ல வாட்ஸ்அப்ல பண்ணுனாலும் ஓகே என்று நற்பவி கேட்டு முடித்தாள். போலீஸ் கேட்டு கொடுக்காமலா? வீட்ல குழந்தைங்க எஜுகேஷனுக்காக கலர் பிரிண்ட் அவுட் இருக்கு, உங்களுக்கு ஓகேனா கலர் பிரிண்ட் அவுட் எடுத்து தரவா என்று ஆறுமுகம் கேட்டதும், யா ஷோர் சார் என்று இருந்து கையோடு புகைப்படத்தை வாங்கி வந்தாள். வீட்டுக்கு வந்து சேர மணி ஏழை தொட்டது. புகைப்படத்தை பரப்பிவிட்டு குளித்து முடித்து நைட் சூட் அணிந்து வந்தவள் கூந்தலை ரப்பர் பேண்டில் அள்ளி முடித்து கட்டுக்குள் கொண்டு சென்று ஷோஃபாவில் அமர்ந்தாள். மதிமாறன் உள்நுழைந்து, நற்பவி, மீனா இன்னைக்கு லீவு, நீங்க சாப்பிட வருவீங்கன்னு பார்த்தேன், வரலன்னதும் நானே கொண்டு வந்துட்டேன், என்ன போட்டோ இது என்று எடுத்து பார்த்தான். அதே நேரம் மதுவந்தி என்று கூகுளில் தேட அதுவோ முகநூலின் பக்கத்தின் லிங்கை காட்டி பத்து பனிரெண்டை காட்டியது. நற்பவி மதுவந்தி ஐஏஎஸ் என்று போட மதுவந்தியின் புகைப்படம் வந்தது.
முகநூல் பக்கம் சென்று மதுவந்தியின் பேஜிற்கு சென்று காண தாய் தந்தையரோடு புகைப்படங்கள் இருந்தது. அதில் மேரிட் என்ற இடத்தில் மதிமாறன் என்ற பெயர் இருக்க அதை ஓபன் செய்தாள். ஆனால் அதில் எந்த ஒரு படமும் இல்லை. மதிமாறனை திரும்பி பார்த்தாள். இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்தடுத்த கதைகளோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு தவறாம கிடைக்கும். ஆடியோ நாவலை கேட்டு ஆதரவளிக்கும் அன்பான வாசகர்களுக்கு என் மனமார்ந்த நன்றிகள்.